வணக்கம், நான் ரஞ்சனி. கதைக்களத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்னான சிலப்பதிகாரத்தை பத்தி தான். சிலப்பதிகாரம் அப்படின்னாலே மேலோட்டமா நமக்கு தெரிஞ்ச விஷயம் பாண்டிய மன்னன் கோவலனை கொன்னதுனால கண்ணகி மதுரையை எரிச்சிட்டாங்க அப்படின்றது தான். ஆனா இந்த கண்ணகியும் கோவலனும் யாரு, எப்படி இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, இவங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்திருக்கு, எதனால அவங்க மதுரைக்கு வந்தாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சிலப்பதிகாரத்துக்குள்ள இருக்கு. சிலப்பதிகாரம் முழுவதுமா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். காவேரி நதி பாய்ந்து போற நாடுகள்ல சோழ நாடும் ஒண்ணு. சோழ நாடு வழமையும் வலிமையும் மிகுந்த நாடு. சோழ நாட்டோட வழமையான துறைமுகங்கள்ல ஒண்ணுதான் பூம்புகார். கடல் கடந்து வாணிகம் பண்ணி செல்வத்துல தலைத்திருந்த ஊரு பூம்புகார். பூம்புகார்ல இன்னைக்கு இந்திர விழாவை மக்கள் எல்லாரும் கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்திர விழால சடங்குகள் செய்யறதுக்காக பெண்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூடி இருக்காங்க. கூடி இருக்கிற பெண்களை பாக்குறதுக்காகவே ஆடவர் கூட்டம் அவர்களை சுத்தி நிக்குது. பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களை பார்த்து பெண்கள் எல்லாரும் முகத்துல முறைப்பும் மனசுல மகிழ்ச்சியோடையும் காணப்படுறாங்க. பூம்புகார்ல மாசத்துவன் அப்படின்ற ஒரு செல்வந்தன் வாழ்ந்து வந்தாரு. சோழ மன்னர்களிடையே ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்டவர் இவர். மாசத்துவனோட ஒரே மகன் கோவலன். கம்பீரமும் அழகும் நிறைஞ்சவன். இதே பூம்புகார்ல இன்னொரு செல்வந்தனும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட பேரு மாநாயகன். இவருக்கு ஒரே ஒரு மகள், அவள் பெயர் கண்ணகி. பேருக்கேத்தாப்புல அழகான கண்கள் உடையவள், அமைதியும் அழகும் நிறைஞ்சவ. இந்திர விழால இந்த ரெண்டு செல்வந்தர்களும் சந்திச்சுக்கிறாங்க. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் விசாரிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரோட குடும்பமும் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அதனால கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் செய்ய முடிவு பண்றாங்க. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பெரியோர்களால சித்திரை மாசம் ரோஹிணி நட்சத்திரம் கூடிய ஒரு நல்ல நாள்ல திருமணம் நிச்சயிக்கப்படுது. ரெண்டு பெரிய செல்வந்தர்கள் வீட்டு திருமணம்னா சும்மா சாதாரணமா நடைபெற்றிருக்குமா? திருமணத்துக்கு ஊருக்கே அழைப்பு வச்சாங்க. கோவலன் கண்ணகியோட திருமணம் விமர்சையா நடைபெற்றுச்சு.
திருமணம் முடிஞ்சு அன்னைக்கு இரவு நடக்க இருந்த சடங்குகளை பத்தி கண்ணகியோட தோழிகள் கேலியும் கிண்டலுமா கண்ணகியிடம் பேசிட்டு இருந்தாங்க. கண்ணகியோட முகம் வெக்கத்துல செவக்க அவளுக்கு அழகு மேலும் மேலும் கூடிட்டு இருந்தது. கண்ணகியும் கோவலனும் நல்லபடியா தங்களோட இல்லற வாழ்க்கைய தொடங்க ஆரம்பிச்சாங்க. கோவலனோட தந்தைக்கும் தாய்க்கும் நல்ல மருமகள் தனக்கு அமைஞ்சிருக்கா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. கோவலனோட அணைப்பு கண்ணகிக்கும் கண்ணகியோட ஸ்பரிசம் கோவலனுக்கும் மிக்க மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்தது. இப்படியே அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிருந்தா சிலப்பதிகாரம் உருவாகியே இருக்காதே. தென்றலா இருந்த அவங்க வாழ்க்கைய மாதவி அப்படின்ற புயல் புரட்டி போட்டுச்சு. மாதவி ஆடல் அரசி, அழகு தேவதை. ஆடல்லையும் பாடல்லையும் அழகுலையும் இவளுக்கு நிகர் இவ மட்டும்தான். கன்னிகையர் குலத்து பெண், அதாவது தாசி குலம். ஊர்வசியோட வழி தோன்றல் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையை நம்ம தனியா சிலப்பதிகார கிளைக்கதைகள்ல பார்ப்போம். இப்ப இந்த கதையை தொடருவோம். மாதவிக்கு நடனம்னா ரொம்ப பிடிக்கும். நடனத்துல சின்ன சின்ன நுணுக்கங்களையும் கற்று தேர்ந்திருந்தா. நடனம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு இருந்தா. மற்ற தாசி குலத்து பெண்கள் மாதிரி அரசர்களையும் செல்வந்தர்களையும் மயக்கி தான் கையில வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் ஒரு நாளும் மாதவிக்கு தோன்றதே கிடையாது.
தான் கத்துக்கிட்ட கலைய நாடறிய செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. அவ ஆசைப்பட்ட மாதிரியே அவளோட அம்மா சோழ மன்னனோட சபையில ஆடுறதுக்கு அனுமதி பெற்றிருந்தா. மாதவியோட அம்மாக்கு எப்படியாவது சோழ மன்னன் முன்னாடி மகளை ஆட வச்சு அவனை தன் மகளுக்கு அடிமையாக்க வேணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது. மாதவிக்கு மன்னன் முன்னாடி ஆட போற நடனத்தை சிறப்பா ஆடணும், மக்கள் எல்லாரும் தன்னோட நடனத்தை பாராட்டணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அரங்கேற்றத்துக்கான நாளும் வந்தது. மாதவி சோழ மன்னன் முன்னாடி நடனம் ஆடுறா. மாதவியோட நடனத்தை பார்த்த சோழ மன்னன் வியந்து போறாரு. மாதவியோட ஆடலை ரசிச்சு அவளுக்கு ஒரு முத்து மாலைய பரிசா வழங்குறாரு. ஆடலை மட்டும்தான் அவர் ரசிச்சாரு. எப்படியும் மன்னர் தன்னோட மகளோட ஆட்டத்திலையும் அழகுலையும் மயங்கி போவாரு அப்படின்னு எதிர்பார்த்த மாதவியோட அம்மாக்கு இது பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்தது. இந்த முத்து மாலைக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னு கோவப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா மாதவிக்கு மக்களும் மன்னரும் பாராட்டினதை நினைச்சு மகிழ்ச்சியா இருந்தது. முத்து மாலையை பத்தி அவ கவலையே படல. இதுக்கப்புறம் தான் வேற ஒரு திட்டம் தீட்டுறாங்க மாதவியோட அம்மா. அதுபடி மாதவியோட பணிப்பெண்ணை அழைக்கிறாங்க. முத்து மாலைய அந்த பணிப்பெண் கிட்ட கொடுத்து செல்வ வணிகர்கள் அதிகமா இருக்கிற இடத்துக்கு போய் இந்த மாலையை வித்துட்டு வா, நான் சொல்றபடி சொல்லி வித்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பணிப்பெண்ணுக்கு மன்னர் கொடுத்த மாலையை போய் விற்க சொல்றீங்களே அப்படின்ற கேள்வி எழுகுது. அதுக்கு மாதவியோட அம்மா, நீ போற இடத்துல செல்வம் நிறைந்த வணிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நிச்சயம் அதுலேருந்து ஒரு செல்வந்தனை என் மாதவிக்கு துணையாக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க மாதவியோட அம்மா. மாதவியோட அம்மா சொன்ன மாதிரியே அந்த பணிப்பெண் கடை வீதிக்கு போய் அந்த முத்து மாலையை விற்கிறதுக்காக கூச்சல் போடுறா. யார் அது, ஒரு பெண் வந்து முத்து மாலையை வித்துட்டு இருக்காளே அப்படின்னு அங்க வணிக கூட்டம் சேர ஆரம்பிக்குது. கடை வீதியில ஏதோ கூட்டம் சேருது அப்படின்றத பார்த்துட்டு கோவலனும் அங்க போய் பாக்குறாரு. அங்க ஒரு பொண்ணு முத்து மாலையை கையில வச்சுட்டு இந்த முத்து மாலை தங்க கம்பியால கோர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம இந்த முத்து மாலையில வச்சிருக்க பதக்கம் அரசர் குலத்து பதக்கம் அப்படின்னு சொல்றா. இந்த முத்து மாலை மேல அங்க உள்ள வணிகர்கள் யாருக்குமே எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அந்த பணிப்பெண் சொன்ன வார்த்தையில தான் அவங்களோட மொத்த கவனமும் அடங்கி இருந்தது. அந்த பணிப்பெண் சொன்னது, இந்த முத்து மாலையோட விலை 1008 பொற்காசுகள். அது மட்டும் இல்லாம இந்த முத்து மாலையை வாங்குறவங்களுக்கு பேரழகி மாதவி சொந்தமாவா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமா போகுது. ஒரு முத்து மாலைக்கு 1008 பொற்காசுகள் விலையா அப்படின்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாதவியோட பேரை கேட்டோன்னா அவங்களோட மனசு தள்ளாட ஆரம்பிக்குது. இருந்தும் இவ்வளவு பொற்காசுகள் கொடுத்து அந்த முத்து மாலையை வாங்குறதுக்கு அங்க உள்ள வணிகர்கள் யார்கிட்டயும் அவ்வளவு காசுகள் இல்லை. இந்த இடத்துலதான் கோவலன் நிலை தடுமாற ஆரம்பிக்கிறான். அப்படி என்ன அந்த மாதவி பேரழகியா, என் கண்ணகியை காட்டிலும் அழகானவளா, எப்படியாவது இந்த முத்துமாலையை வாங்கி அவளை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் கோவலனுக்கு வருது. முத்து மாலைய பொற்காசுகள் கொடுத்து வாங்குறான். மாதவியை பாக்குறதுக்கு அவளோட இடத்துக்கும் போறான். ஏன் மாதவி கிட்ட அவளோட அம்மா உனக்காக ஒரு ஆண்மகனை பார்த்து வச்சிருக்கேன், அவர் இன்னைக்கு உன்னை நடனத்தை பார்க்க வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து வச்சிருக்க ஆண்மகனை பார்க்கறதுக்காக மாதவி தயாராகி வரா. மாதவியை பார்த்த கோவலன் மொத்தத்தையும் மறந்து போறான். இந்த உலகத்தையே மறந்து போறான். மாதவியோட அழகுலையும் ஆடல்லையும் தன்னை மறந்து மெய் மறந்து போய் நிக்கிறான். கோவலன் மீது மாதவிக்கும் மாதவி மீது கோவலனுக்கும் காதல் உண்டாகுது. ரெண்டு பேருமே தங்களுக்கு சுத்தி உள்ளவங்க எல்லாரையுமே மறந்து வேற ஒரு உலகத்துல வாழ ஆரம்பிச்சாங்க.
மாதவியோட வீட்லையும் அவளோட பஞ்சு மெத்தையிலையும் நாட்களை போக்கிட்டு இருந்த கோவலனுக்கு எல்லாம் மறந்து போச்சு. கண்ணகியும் மறந்து போனான். செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலை மறந்து தன்னோட செல்வங்கள் எல்லாத்தையும் மாதவிக்காக இது வாங்குறது அது வாங்குறதுன்னு எல்லாத்தையும் மாதவி காலில் கொண்டு வந்து கொட்டினான். மாதவிக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது, செல்வங்கள் பத்தியும் கவலை கிடையாது. அவளுக்கு கோவலன் தன்னோட இருக்கான், அது மட்டும்தான் அவளுக்கு. கோவலனை உண்மையா காதலிச்சா மாதவி. கோவலனுக்கும் மாதவிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு தன்னோட குலதெய்வமான மணிமேகலையோட பெயர் சூட்டுறான் கோவலன். நாட்கள் இப்படியே ஓடுது. கண்ணகியோ தன்னை விட்டுட்டு போன கணவன் இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான்னு வாசலை பார்த்தே காத்துக்கிட்டு இருந்தா. கணவன் வந்த பாடே இல்லை. இன்னைக்காவது ஒரு நாள் தன்னோட கணவன் தான் கிட்டேயே வந்துருவான் அப்படின்ற எண்ணத்துல கண்ணகி நாட்களை கடத்திட்டு இருந்தா. சோழ மண்டலமாம் புகார் நகரத்துல இந்திர விழா சிறப்பா தொடங்குது. இந்த விழால ஆடல் புரிய மாதவி அழைக்கப்படுறாங்க. ஆடலரசி மாதவியோட நடனத்தை பார்க்க எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க, கோவலன் உட்பட. மாதவியோட நடனம் தொடங்குது. எல்லாரும் மாதவியை கண் கொட்டாம பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அங்க உள்ள இளைஞர்கள் சிலர் மாதவி ஆடுறத பார்த்தும் அவளோட நளினத்தையும் அவளோட அழகையும் கொச்சையா வர்ணிக்கிறாங்க. இது அனைத்தும் கோவலனோட காதுல விழுகுது. தன்னை வர்ணிச்சு இளைஞர்கள் சிரிப்பது எதுவுமே அறியாத மாதவி அவர்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நடனமாடுறா. இதை பார்த்த கோவலனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமாகுது. மாதவி இயல்பாகத்தான் அனைவரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நடனம் ஆடிக்கிட்டு இருந்தா. ஆனா இது கோவலனோட கண்ணுக்கு தப்பா தெரியுது. கற்புக்கரசியான என் மனைவி கண்ணகி எங்க, கணிகையர் குலத்து பெண் மாதவி எங்க அப்படின்னு தோணுது. இவ்வளவு நாளா காதலியா தெரிஞ்ச மாதவி இப்ப தாசி குலத்து பெண்ணா அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கிறா. கோபத்தோட அங்கேருந்து எழுந்து போறான். கோவலன் போனதை பார்த்துட்டு மாதவி கோவலனுக்கு ஏதோ கோபம் வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அதனால அவனை கூப்பிட்டுட்டு தனிமையில ஒரு சோலைக்கு போறா. அங்க ஒரு யாழை கொடுத்து நீங்க ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்றா. பாடினா கோவலன் தான் மனசுல உள்ள எண்ணத்தை எல்லாம் பாட்டுல சொல்லிடுவான் அப்படின்ற எண்ணம் மாதவிக்கு. அதனாலதான் பாட சொல்லி யாழை கொடுத்தா. அப்போது கோவலன் ஒரு பாடல் வரியை பாடுறான். அதாவது, காவேரி நீ இருக்கும்போது சோழன் கங்கையை கொண்டு வந்தான், அப்பையும் நீ கோவப்படாம அவனுக்கு வளங்களை வாரி கொடுத்த அப்படின்னு பொருள்படும்படி பாடினான். இத மாதவி தப்பா புரிஞ்சுக்கிறா. என்னடா கணவன் ஒரு பொண்ணு இருக்கும்போது இன்னொரு பொண்ணை பாக்குறத பத்தி பாடுறானே அப்படின்னு கோவமடையறா. ஆண்களுக்கு ஒரு நியாயம் பெண்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு நினைச்ச மாதவி கோவலனோட கருத்து தப்பு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக இன்னொரு பாடல் வரி பாடினா. அதுல தான் வேற ஒரு ஆண்மகனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாதிரி ஒரு பாட்டு பாடுறா. இது கோவலனுக்கு மேலும் கோவத்தை அதிகமாக்குது. அதனால அங்கிருந்து போயிடுறான். எப்படி இருந்தாலும் கோவலன் தன்னை தேடி வருவான் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தா மாதவி. அவ நம்பிக்கையெல்லாம் பொய்யா போற மாதிரி கோவலன் திரும்பி வரவே இல்லை. அதனால மாதவி கோவலனுக்கு ஒரு கடிதம் எழுதுறா. அந்த கடிதத்தை தன்னோட தோழி வசந்தமாலை கிட்ட கொடுத்து அனுப்புறா. கடைவீதியில கோவலனை பார்த்த வசந்தமாலை அந்த கடிதத்தை அவன் கிட்ட கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றா. ஆனா கோவலன் வசந்தமாலை சொன்ன எதையுமே காதுல வாங்காம அந்த கடிதத்தையும் வாங்க மறுக்கிறான். நீ மாதவி முகத்திலேயே விழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். வசந்தமாலை திரும்பி வந்து நடந்த எல்லாத்தையும் மாதவி கிட்ட சொல்றா. இதை கேட்ட மாதவி பெருந்துயரடைறா.
கோவலன் மறுபடியும் கண்ணகி கிட்டே போகணும் அப்படின்னு கண்ணகி வீட்டை நோக்கி போறான். அங்க கண்ணகி தன்னோட தோழி தேவவந்தியோட பேசிட்டு இருக்கா. தேவவந்தி கண்ணகிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. எப்படியும் உன்னோட கணவர் திரும்பி வந்துருவாரு, வா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப கண்ணகி, என்னைக்கு இருந்தாலும் என் கணவர் என்கிட்ட திரும்பி வந்துருவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன், அந்த கனவு நினைச்சுதான் நான் பயந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் பயப்படுற அளவுக்கு நீ அப்படி என்ன கனவு கண்ட அப்படின்னு தேவநந்தி கேக்குறா. கணவர் மேல ஒரு பழி சொல் விழுகுது, அந்த சொல்லால அவரோட உயிரே போகுது, இது மாதிரிதான் கனவு கண்டேன் அப்படின்னு பயந்துகிட்டே கண்ணகி சொல்றா. உன்னுடைய கணவருக்கு ஒரு குறையும் வராது அப்படின்னு தேவந்தி ஆறுதல் படுத்திட்டு இருக்கா கண்ணகிய. அப்போது கோவலன் அங்க வராரு. கோவலனை பார்த்தோன்னே கண்ணகி உள்ள வரவேற்று உபசரிக்கிறா. தன்னை பார்த்தோன்னா தன்னோட மனைவி கோவப்படுவா, சண்டை போடுவா இப்படின்னு எதிர்பார்த்த கோவலனுக்கு கண்ணகியோட உபசரிப்பு ஆறுதல் அளிச்சுது. தன்னோட மனைவியை ஏறெடுத்து பார்க்க கூட கோவலனால முடியல. வெட்கி தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். நீ இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை தேடி போய் எல்லாத்தையும் இழந்து இப்ப நடப்பணமா வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகிறான். கோவலனோட துன்பத்தை பார்த்தோன்னா கண்ணகியால தாங்க முடியல. ஏன் இப்படி பேசுறீங்க, எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறா. என்கிட்ட கால் சிலம்பு இருக்கு, அதை வச்சு திருப்பியும் வியாபாரத்தை தொடங்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றா. அப்ப கோவலன் கண்ணகி கிட்ட, இதுக்கு மேல என்னால இந்த ஊர்ல இருக்க முடியாது, உன்னோட அப்பா அம்மாவையோ என்னோட அப்பா அம்மாவையோ பாக்குற தைரியம் என்கிட்ட இல்ல, இப்பயே நம்ம ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு கண்ணகியை கூப்பிட்டுக்கிட்டு இரவோடு இரவா பூம்புகார் நகரத்தை விட்டு போறாரு கோவலன். கோவலனும் கண்ணகியும் புகார் நகரத்திலேருந்து மதுரையை நோக்கி புறப்பட்டுட்டு இருந்தாங்க. வழியில உறையூர்ல ஓய்வு எடுத்துட்டு போலாம் அப்படின்ட்டு அமர்ந்திருக்காங்க. அப்ப கவுந்தியடிகள் அப்படின்ற பெண் துறவிய பாக்குறாங்க. கிட்ட தங்களோட வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இப்ப நாங்க மதுரைக்கு புறப்பட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கவுந்தியடிகளும் நானும் மதுரைக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. மதுரைக்கு போறதுக்கு வழி நான் கேட்டு வச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு கவுந்தியடிகள் சொல்றாங்க. இப்ப கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் 3 பேரும் மதுரையை நோக்கி பயணத்தை தொடங்குறாங்க. மதுரைக்கு பயணிக்கிற இந்த பயண காலத்துல இவங்க 3 பேரும் நிறைய கதாபாத்திரங்களை சந்திக்கிறாங்க. உங்களுக்கான கிளை கதைகளும் நிறைய சிலப்பதிகாரத்துல இருக்கு. அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
நீண்ட நடைப்பயணத்துக்கு அப்புறமா கவுந்தியடிகள், கோவலன், கண்ணகி 3 பேரும் பாண்டிய நாடை வந்து அடையிறாங்க. கவுந்தியடிகள் தான் தங்க இருந்த மடத்திலேயே கோவலனையும் கண்ணகியையும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க சொல்றாங்க. அதனால கோவலனும் கண்ணகியும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு அந்த மடத்திலேயே இருக்காங்க. அப்ப கவுந்தியடிகளை பாக்குறதுக்கு மாதிரி அப்படின்ற ஒரு பெண் வராங்க. இவங்க பசுவை கொண்டு பால் வியாபாரம் பண்றவங்க. கவுந்தியடிகள் மாதிரி கிட்ட கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அடைக்கலம் தர சொல்லி கேக்குறாங்க. மாதிரியும் சரின்னு சொல்றாங்க. மாதிரி கோவலனையும் கண்ணகியும் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க தன்னோட வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு தனி வீடு இருக்கு. அங்க 2 பேரையும் தனியா தங்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தன்னோட வீட்டுல ஓய்வெடுத்த கோவலன் அதுக்கப்புறம் கண்ணகி கிட்ட மதுரை தெருக்களை சுத்தி பார்த்துட்டு வரேன், எங்க தொழில் தொடங்கலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கண்ணகிட்ட சொல்லிட்டு கோவலன் புறப்படுறாரு. மாதிரி தன்னோட மகளான ஐயையை கூப்பிட்டுட்டு கண்ணகி வீட்டுக்கு வராங்க. அங்க கண்ணகிக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறி, பழங்கள் எல்லாம் கொடுத்து உதவுறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கணவன் தன்னோட கைகளால சாப்பிட போறாரு அப்படின்ற எண்ணத்துல கண்ணகி ஒவ்வொரு உணவையும் பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க.
சமையலை முடிச்சுட்டு கோவலனுக்காக காத்துட்டு இருக்காங்க. கோவலன் வீட்டுக்கு வராரு. அவருக்காக செய்த அறுசுவை உணவை கண்ணகி ரொம்பவே ஆசையா மகிழ்ச்சியா பரிமாறிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனைவி கையால பரிமாறி சாப்பிடுறது கோவலனுக்கும் நிம்மதியை கொடுத்து. சாப்பிட்டு முடிச்ச கோவலன் கண்ணகி கிட்ட அவங்களோட கால் சிலம்ப கேக்குறாங்க. கண்ணகி, உன்னோட கால் சிலம்ப கொடு, நம்ம தொழில் செய்வதற்கு தேவையான பணத்தை ஈட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. கண்ணகியும் நடக்க போற அசம்பாவிதம் தெரியாம ரொம்ப சந்தோஷமா கணவனுக்கு தன்னோட கால் சிலம்ப கழட்டி கொடுக்குறாங்க. சிலம்ப வாங்கிக்கிட்ட கோவலன் கண்ணகிய ஆற தழுவிக்கிட்டு அவங்க கிட்டேருந்து விடை பெற்றுட்டு போறாரு. கண்ணகியும் இதுதான் தன்னோட கணவனை கடைசியா பாக்குற நொடி அப்படின்றது தெரியாம ரொம்ப சந்தோஷமா அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. சிலம்ப வாங்கிக்கிட்டு கோவலன் பொற்கொல்லனை தேடி மதுரை வீதிகளை நடந்து போறாரு. அங்க ஒரு ராஜ பொற்கொல்லனை பாக்குறாரு. அவர்கிட்ட தன்னோட சிலம்பை கொடுத்து இந்த சிலம்பை நீங்க வாங்கிக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. சிலம்பை பார்த்த பொற்கொல்லன் ஆச்சரியமடைந்து போறான். வைர வைடூரியங்கள் பதித்த தங்க சிலம்பு, அரசிகள் மட்டுமே அணியக்கூடிய சிலம்பு அது. இதை பார்த்த பொற்கொல்லனுக்கு ஒரு எண்ணம் வருது. அதன்படியே ஒரு திட்டம் தீட்டுறான். பொற்கொல்லன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிய நாட்டு அரசியோட நகைகளை சீர் செய்யறதுக்காக அவங்களோட அரண்மனைக்கு போயிருக்கான். பழைய நகைகள் எல்லாத்தையும் புதுப்பிச்சிட்டு இருக்கும் போது ராணியோட கால் சிலம்பு ஒன்ன பாக்குறான். யாருக்கும் தெரியாம அதை எடுத்துட்டு வந்துடுறான். கால் சிலம்ப காணும் அப்படின்னு ராணி தேடுறாங்க. கால் சிலம்பு காணல அப்படின்றத மன்னன் கிட்டையும் தெரிவிக்கிறாங்க. என்னோட ஆட்சியில என்னோட அரண்மனைக்கே வந்து திருடிய திருடன் யாரு அப்படின்னு கோவப்படுறாரு மன்னன். கால் சிலம்பு கிடைக்கிற வரையும் யாரும் மதுரையை விட்டு வெளில போக கூடாது அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறார். மன்னருக்கு சிலம்பை பத்தின விஷயம் தெரியறதுக்குள்ள எப்படியாவது பாண்டிய நாட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு பொற்கொல்லன் யோசிச்சுட்டு இருக்கான். இந்த வேலையில தான் கோவலன் பொற்கொல்லனை சந்திக்கிறான். பழிய தூக்கி கோவலன் மேல போட்டுடலாம் அப்படின்னு யோசிக்கிறான் பொற்கொல்லன். அதனால இந்த சிலம்பு ரொம்பவே அழகா இருக்கு, ராணியாருக்கு ரொம்பவே பிடிக்கும் சொல்லிட்டு வந்து இதை வாங்கிக்கிறேன், அது வரையும் நீங்க இங்கேயே காத்திருங்க கால் சிலம்போட அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறான். வெளியில வந்த பொற்கொல்லன் அரண்மனை காவலனை சந்திக்கிறான். அங்க அவன் கிட்ட போய் ராணியோட சிலம்ப திருடியவன் என் வீட்டுலதான் இருக்கான், என்கிட்ட சிலம்ப விற்க வந்தான், அவனை காத்திருக்க சொல்லிட்டு நான் வந்திருக்கேன், உடனே வா அவனை வெட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அவனை மன்னர் முன்னாடிதான் போய் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்றான் அரண்மனை காவலன். மன்னர் திருடன் மேல பெரும் கோவத்துல இருக்காரு. தன்னோட அரண்மனைக்கே வந்து தன் ராணியோட கால் சிலம்பியே திருடியவன் மீது கொலை வெறியில மன்னர் இருக்காரு. இந்த திருடனால மன்னரோட ஆட்சிக்கு அவப்பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மன்னர் நினைக்கிறாரு. மன்னர் அரண்மனை காவலர்கள் எல்லார்கிட்டையும் அந்த திருடனை கொன்று வாருங்கள் அப்படின்னு அரசாணை பிறப்பித்திருக்காரு அப்படின்னு சொல்லி காவலரை குழப்பறான் பொற்கொல்லன். அரசன் திருடனை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொன்னதை கொன்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி மாத்தி சொல்லி குழப்பி விட்டுட்டான் பொற்கொல்லன். அவனை கொல்லாம விட்டுட்டா மன்னர் ஓமேலையும் கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லி பயமுத்துறான். பொற்கொல்லன் சொன்னதை கேட்டு கலக்கமடைந்த காவலன் நேரா குடிசைக்கு போறான். கோவலன் இருக்கிறத பாக்குறான். அவன் கிட்ட கால் சிலம்ப காட்டு அப்படின்னு சொல்றான். நடந்துட்டு இருக்க சூழ்ச்சி எதுவுமே தெரியாத கோவலன் அப்பாவியாக கால் சிலம்பை எடுத்து காட்டுறான்.
கால் சிலம்ப பார்த்த நொடியே எந்த கேள்வியும் கேட்காம அரண்மனை காவலன் கோவலனோட தலையை வெட்டி வீழ்த்துறான். இனிமேலாவது திருந்தி நல்ல வாழ்க்கை வாழணும், தன்னை நம்பி வந்தவளை நல்லபடியா வச்சு காப்பாத்தணும் அப்படின்னு பல கனவுகளோட மதுரைக்கு ஆசையா வந்த கோவலன் துடி துடித்து இறந்து போறான். நகர்ல ஏதோ அசம்பாவிதம் நடந்துட்டு அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கண்ணகி கணவன் இன்னும் வீடு திரும்பலையே அப்படின்னு பதட்டமாகறாங்க. அதுக்குள்ள மாதிரிக்கு விஷயம் தெரிந்து அடித்து பிடித்து கண்ணகியை பாக்குறதுக்கு ஓடி வராங்க. அழுதுகிட்டே கண்ணகி கிட்ட நடந்த அனைத்தையும் சொல்றாங்க. எல்லாத்தையும் கேட்ட கண்ணகிக்கு நடந்தது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாம தடுமாறி போறாங்க. தன்னோட கணவன் இறந்து போய் இருக்கிறதா சொல்லப்படுற இடத்துக்கு ஓடோடி போறாங்க. கீழே சரிஞ்சு கிடக்கிற தன்னோட கணவனை பார்த்து ஒரு நொடி ஸ்தம்பித்து நிக்கிறாங்க. தன்னோட கண் முன்னாடியே கணவன் சரிந்து கிடக்கிறத பார்த்து தான் கேள்விப்பட்ட அனைத்தும் உண்மைதான் அப்படின்னு புரிஞ்ச அடுத்த நொடி கணவனை அள்ளி தன்னோட மடியில போட்டு ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. வாழ்நாள் முழுக்க இனி என் கூட தான் இருப்பேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கதறி அழுகுறாங்க. கண்ணகியோட கதறல் சத்தம் சுத்தி உள்ள மக்களையும் கதற வச்சுது. கணவன் உடல் மேலேயே மயக்கம் போட்டு விழுந்து சரியிறாங்க. மக்கள் கண்ணகிய மயக்கம் தெளிய வைக்கிறாங்க. மயக்கம் தெளிஞ்சு எழுந்த கண்ணகியோட முகத்துல இப்ப ஆக்ரோஷம் மட்டுமே நிரம்பி வழிஞ்சுது. மக்களுக்கு இப்ப கண்ணகியை பார்க்கும்போது பத்ரகாளியோட அவதாரம் மாதிரி தெரிஞ்சது. அவ்வளவு கோபமும் ஆக்ரோஷமும் அவளோட முகத்துல நிறைஞ்சிருந்தது. தன்னோட இன்னொரு கால் சிலம்ப கலட்டி கையில ஏந்திக்கிட்டு பாண்டிய மன்னனை பாக்குறதுக்கு அரண்மனைக்கு போறா. கண்ணகியோட ஆக்ரோஷத்தையும் கோவத்தையும் பார்த்த பாண்டிய மன்னர் அதிர்ந்து போறாரு. அம்மா, யார் நீ? உனக்கு என்ன நேர்ந்தது? ஏன் இவ்வளவு கோபம்? உனக்கான நீதியை நான் வழங்குவேன் அப்படின்னு பாண்டிய மன்னன் உறுதி அளிக்கிறாரு. இதை கேட்ட கண்ணகி இன்னமும் கோவப்படுறாங்க. நீதி தவறிய பாண்டிய மன்னா, என் கணவனை கள்வன் என்று கொன்று விட்டாயே அப்படின்னு கத்தி அழுகுறாங்க. இப்பதான் பாண்டிய மன்னனுக்கு எல்லாமே புரிய வருது. அவர் கண்ணகி கிட்ட, அம்மா, உண்மையிலேயே உன்னோட கணவன் திருடன் தான், திருடனுக்கான தண்டனையை தான் நான் வழங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னோட கணவன் தான் அரசியோட சிலம்ப திருடிட்டு போயிட்டான், அதற்கான தண்டனை தான் இது அப்படின்னு சொல்றாரு பாண்டிய மன்னன். யார் கள்வன்? என் கணவனா கள்வன் அப்படின்னு சீறி பாஞ்ச கண்ணகி பாண்டிய பெண்களிடம் சிலம்பில் என்ன பரல்கள் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு பாண்டிய மன்னன் முத்து பரல்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அரசியாரோட சிலம்பலையும் அதுதான் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கண்ணகி, கள்வன் அப்படின்னு என்னோட கணவனை கொன்னீங்களே, அவரோட கையில இருந்த சிலம்புல என்ன பரல்கள் இருந்தது அப்படின்னு கேக்குறாங்க. பாண்டிய மன்னன் தன்னோட அமைச்சரை பாக்குறாங்க. அமைச்சர் கொண்டு வந்து அந்த சிலம்பை கொடுக்குறாரு. சிலம்பை பார்த்தோனையே அது தன்னோட சிலம்பு அப்படின்னு கண்ணகி தெரிய வருது. உடனே பாண்டிய மன்னன் கிட்ட, மன்னா, அது என்னுடைய சிலம்பு, என்னுடைய சிலம்புல மாணிக்க பரல்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட கைகள்ல இருந்த சிலம்பை கீழே போட்டு உடைக்கிறாங்க. அதுல இருந்து மாணிக்க பரல்கள் சிதறி விழுகுது. மன்னா, இப்பொழுது உன் கையில் உள்ள சிலம்பை சோதித்து பார் அப்படின்னு சொல்றாங்க கண்ணகி. மன்னர் உடனே அந்த சிலம்பை கீழே போட்டு உடைக்கிறாரு. அதுல மாணிக்க பரல்கள் இருந்தது, அது சிதறி விழுகுது. இதை பார்த்த மன்னர் அதிர்ச்சி அடைகிறாரு. பெரும் தவறு புரிஞ்சிட்டோம் அப்படின்னு வருத்தப்படுறாரு.
கோபத்தோட உச்சியில இருந்த கண்ணகி பாண்டிய மன்னனுக்கு சாபம் விடுறாங்க. நீதி தவறி என்னோட வாழ்க்கையை அளித்த பாண்டிய மன்னா, நீயும் உன் நாட்டு மக்களும் அழிந்து போவீங்க அப்படின்னு சாபம் விட்டுட்டு ஆக்ரோஷமா மாளிகையை விட்டு வெளில வராங்க. கால் போன போக்குல நடந்து போறாங்க. தவறான நீதியை கொடுத்துட்டோம் அப்படின்னு பாண்டிய மன்னன் அந்த இடத்துலயே இறந்து போறான். அரசி கோப்பெருந்தேவியும் மன்னர் இறந்ததை தாங்காம அவங்களும் இறந்து போறாங்க. மதுரை கொழுந்து விட்டு எரியுது. கண்ணகி கொண்ட கோபம் கொஞ்சமும் தனியாம கால் போன போக்குல நடந்து போய் சேர மண்டலத்தை அடையறாங்க. அங்க வானத்துல ஒரு அசரீரி தோன்றுது. அது இன்னும் 14 நாட்கள்ல உன்னோட கணவன் பூலோகம் திரும்புவான், வந்து உன்னை அழைச்சிட்டு போவான் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் தான் கண்ணகியோட கோபம் குறையுது. கோபம் தணிந்த கண்ணகி ஒரு மரத்தடியில உட்கார்றாங்க. தன்னோட கணவனோட வருகைக்காக காத்திருக்காங்க. அப்போ அங்க குரவை கூத்து ஆடிட்டு இருந்த பெண்கள் கண்ணகிய பாக்குறாங்க. யார்மா நீ, எங்கிருந்து வந்திருக்க அப்படின்னு கண்ணகிட்ட கேக்குறாங்க. கண்ணகியும் தன்னோட வாழ்க்கையில நடந்த அனைத்தையும் குரவை கூத்து ஆடிட்டு இருந்த பெண்கள்கிட்ட சொல்றாங்க. கண்ணகியோட கதையை கேட்ட பெண்கள் இப்படியும் ஒரு பொண்ணு பூலோகத்துல இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போறாங்க. அப்போ விண்ணுலகத்திலேருந்து ஒரு ரதம் வருது. அந்த ரதத்துல கோவலன் வரதை பார்த்து கண்ணகி சந்தோஷப்படுறாங்க. ரதத்துல இருந்த கோவலன் கண்ணகிய வான்னு கூப்பிடுறாரு. என்னோட கணவர் வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷமா அந்த பெண்கள்கிட்ட சொல்லிட்டு கண்ணகியும் ரதத்துல ஏறி விண்ணுலகம் போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த குரவை கூத்து ஆடிய பெண்கள் அன்னையிலிருந்து கண்ணகிய தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கண்ணகிக்கு திருவிழா நடத்தி குரவை கூத்துல கண்ணகியோட கதைகளை பாடுவாங்க. இப்படி ஒரு நாள் குரவை கூத்து ஆடும்போது சேர செங்குட்டுவன் அங்க வர்றாரு. குரவை கூத்துல பெண்கள் கண்ணகியை பத்தி பாடும்போது கண்ணகியை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. செங்குட்டுவனுக்கு கண்ணகி மீது பெரும் மதிப்பு உண்டாகுது. அதனால கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இமயமலையிலேந்து கல் கொண்டு வந்து கண்ணகிக்கு கோயில் கட்டுறாரு. சேர செங்குட்டுவனோட தம்பி இளங்கோ அடிகள் கண்ணகியோட கதை கேட்டு சிலப்பதிகாரம் அப்படின்ற காவியத்தை உருவாக்குறாரு. இளங்கோ அடிகளோட நண்பரான சீத்தலை சாத்தனார் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணான மணிமேகலையை பத்தி மணிமேகலை அப்படின்னு இன்னொரு காப்பியம் வடிவமைக்கிறாரு. கோவலன் மாதவியை விட்டு சென்ற பிறகு மாதவி துறவரத்துக்கு போயிடுறாங்க.
சிலப்பதிகாரத்துல புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள் இருக்குது. புகார் காண்டம் அப்படின்றது சோழ நாட்டில் இருக்கும்போது, அதாவது புகார்ல இருக்கும்போது நடந்த நிகழ்வுகளை சொல்றது. மதுரை காண்டம் பாண்டிய மன்னனோட ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்றதையும் சொல்லுது. அதே மாதிரி வஞ்சி காண்டம் சேர நாட்டுக்கு வந்த பிறகு என்னென்ன நடக்குது அப்படின்றதையும் சொல்றாங்க.
சிலப்பதிகார காவியம் இத்தோட முடிவடையுது. சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து எழுதப்பட்டதுதான் மணிமேகலை. சிலப்பதிகார கதை எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.